காமராஜரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கோவை மாநகர மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக். கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை பீளமேடு அண்ணாநகர் பகுதியில் உள்ள திமுக மாநகர் மாவட்ட செயலாளர் நா. கார்த்திக் அலுவலகத்தில் கர்ம வீரர் காமராஜரின் திருவுருவப் படத்திற்கு கோவை மாநகர மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி காமராஜரின் பிறந்த நாளை கொண்டாடினார். இந்நிகழ்வில் திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்பிரமணியன், பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், பீளமேடு பகுதி 1வது செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், மாநகர மாவட்ட தொழிலாளர் அணி அமைப்பாளர் KR ராஜா உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இல்லை, நீ எடுத்துக்க.